Hi friends, welcome to Vedhitha Samayal. இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலை யூஸ் பண்ணி தான் ஒரு சிம்பிளான ரெசிபி பண்ண போகிறோம். பொட்டுக்கடலை payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக. கடைசியாக நெய்யில் வறுத்து சேர்க்கறதுக்காக கொஞ்சம் முந்திரி பருப்பும் வாசனைக்காக மூன்று ஏலக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்து தேங்காயோட மூணு ஏலக்காய் சேர்த்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம மூணு பாலாக பிரித்து எடுக்கணும். முதல் ரெண்டு தடவை எடுத்த பாலை நம்ம ஒன்றா சேர்த்து வச்சுக்கலாம். மூணாவது தடவை எடுத்த பாலை மட்டும் நம்ம தனியாக பிரித்து வச்சிடலாம். இப்போ நம்ம மூணாவது தடவை எடுத்த தேங்காய் பாலோட பொட்டுக்கடலை பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நம்ம பொட்டுக்கடலை மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போது அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கெட்டி போட்டுரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பொட்டுக்கடலை மாவு இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம முந்திரி பருப்பை தாளித்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான பொட்டுக்கடலை payasam ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுலபமான முறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.